நம்ம முதலமைச்சர் சர்வதியாக மாறுவேன்னு சொன்னார் இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களை நம்முடைய இளைஞர்கள் அடுத்த சமுதாயம் நாமெல்லாம் எதுக்கு வளர்ந்துருக்கோம் எதுக்காக இருக்கிறோம் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிள்ளைகள் இருக்குது படிக்க வைக்கிறோம் இந்த இப்போ அங்கன்வாடி மையம் வைக்கிறோம் எதுக்கு அந்த பிள்ளைகளை வசதியாக உட்காந்து படித்து அவன் பெரிய ஆளாகணும் குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது தான் இந்த மாதிரி வளர்ந்த பிள்ளைகள் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிந்து போகக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதிமுக நடவடிக்கை எடுத்தது இந்த அரசாங்கம் வெளித்திருக்கணும்ல இன்றைக்கி எவ்வளோ பேர் மோசமான இதெல்லாம் விளைவுகள்லாம் வருது இன்னைக்கு அமெரிக்க உளவுத்துறை சொல்லி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எவ்வளோ தூரம் இது எத்தனை கோடி கூட விமர்சனங்கள் வருது ஏன் இந்த அரசாங்கம் செய்யலை என்பதுதான் என்னுடைய கேள்வி இதுக்கு கர்நாடகத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் கர்நாடக அரசு காங்கிரஸ் அரசு இந்திய கூட்டணியில் இருக்க அரசு தலைமையேற்றிருக்க அரசு தான் இந்திய கூட்டணிக்கு தலைமைங்குறது அது அவங்க தான் ஆளுறாங்க அந்த ஆட்சி அமையணும்னு ஓட்டு கேட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்ட கேள்வி கேளுங்க இந்த மாதிரி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு கேளுங்க இது எப்பவுமே வழக்கமான ஒன்று இதே நேரத்தில் எங்கள் அம்மா ஆட்சி எங்கள் எடப்பாடியார் ஆட்சி இருந்துச்சுன்னா இன்னும் யாரும் அதுக்கு எங்களுடைய நடவடிக்கையே வேற மாதிரி இருந்திருக்கும் ஜெயலலிதா மேடம் இருக்கிற பொழுது வந்து அதிமுக அழைப்பாங்களான்னு சொல்லி பெரிய பெரிய கட்சிகள் எதிர்பார்த்தது இப்போ எடப்பாடி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகானோட இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை மூணாம் கட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு பெரிய அழைப்பு எதுவும் இல்ல திமுக வந்து அந்த கூட்டணி இதெல்லாம் முடிச்சு தேர்தல் தயாராகும் சரி இதனால என்னன்னு கேக்குறீங்க என்னங்க மன்சூர் அலிகானா பேசுறேன் அவர் ஒன்றும் கட்சி யாரும் பேசலைங்க யார் ஒரு உங்களை கூட நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி கேட்கறீங்க எங்கள் கட்சியை பற்றி நீங்கள் சொல்லி நீங்கள் இட போட்டு மன்சூர் அலிக்கான இட போட்டு எங்கள் கட்சியை பற்றி யாரும் தெரிஞ்சுக்கிற வேண்டியதில்லை எங்கள் கட்சி என் முப்பத்தாறு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்திருக்கோம் நாங்கள் எந்த அளவுக்கு நல்ல நிர்வாகத்தை கொடுத்துருக்கோம் எங்கள் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி போதைப்பொருள் வித விதமான போதைப் பொருள் வந்துச்சா அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை பெற்றிருக்க கட்சிக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து கூட்டணியை பேசல எங்கள் தலைவர் அம்மாவை பேச ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும் எங்கள் அம்மா கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னில் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவங்க கூட்டணி வங்கி கூட பேசுனாங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க கடைசி கட்டத்தில் தான் வந்தாங்க இதெல்லாம் ஒரு கட்சியில் எடுக்கிற தேர்தல் காலகட்டத்தில் இருக்கிற நடவடிக்கை அதெல்லாம் போயிட்டு இப்படி பேசுனாங்க அம்மா காலத்தில் இப்படி இருந்துச்சு எம் அம்மா காலத்தை காட்டிலும் இன்றைக்கி என்னான்னா ஒன்று சொல்லப்போனால் இன்றைக்கி தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க தொண்டர்கள் பலம் அதிகமாகிருச்சு இது காரணம் அம்மா தான் தலைவர் தான் ஏன்னா அன்னைக்கு அவங்க வளர்த்த கட்சி இன்றைக்கி குடும்பம் குடும்பமாக பெரியிருச்சு இப்போ சித்த அவங்க அப்பா இந்த கட்சியில் கிளை செயலாளராக இருந்தார் பாட செயலாளர் இருந்தார் அவர் இந்த கட்சிக்கு வந்துட்டார் அவருடைய துணைவையார் வந்துட்டாங்க அவங்க மகன் வந்துட்டாங்க இப்படி தான் இந்த கட்சி பெருக்கமாக இருக்குது நாங்கள் ஒன்றும் பெரிய இது இல்லை நாங்கள் உண்மையை மறைக்கலை எங்கள் கட்சி இன்னைக்கு அதே மாதிரி அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க அன்னை எடப்பாடியார் தொடர்ந்து செஞ்சார் மாணவர் சொல்லுங்க எழுபது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தார் இதனால் இளைஞர்கள் மத்தியிலும் இளம்பெண்கள் மத்தியிலும் நமக்கான உரிய கட்சி எது என்றால் தளம் எது என்றால் அதிமுக தான் மக்கள் பணியாற்ற அப்படின்னு சே சேர்றாங்க அப்போ எங்கள் கட்சி எப்படி நீங்கள் சிறுமைப்படுத்தலாம் இன்னைக்கு இந்திய அளவில் மூன்றாவது பெரிய இயக்கம் எதுன்னு கேட்டாலே எங்கள் கட்சி தான் அது மாதிரி எந்த கட்சியும் சொல்ல முடியும் சொல்லுங்கள் நாங்கள் ஒன்று யாரையும் போய் இது பண்ணுறோம் வம்பு பண்ணி கூப்பிட்றது இல்லை வந்து பேசுனாங்க மரியாதை இதே தமிழனுடைய பண்பு அதை நாங்கள் செஞ்சா அதை போய் கொச்சப்படுத்தி பேசுறோங்கன்னா நீங்கள் ஊடக நண்பர தேர்தலில் இதெல்லாம் வலைதளங்களில் போடுறது இன்னும் கூட்டணி ஆர்வங்களில் தலைமையாக வகிக்கல இன்னும் தேர்தலே அறிவிக்கல இதுக்கு முன்னால இப்படியெல்லாம் வர்ற கருத்து கணிப்பு என்ன அர்த்தம் இது சிலரால் போடப்படுறது இதெல்லாம் வம்பாக போடப்படுறது அதிமுக மக்கள் மத்தியில இருந்து பிரிச்சலாம் இன்னைக்கு மக்கள் பூரா குவிச்சு போயிருக்காங்க விலைவாசி பக்கம் ஒரு பக்கம் ஏற்றலாம் ஐம்பது ரூபாய்க்கு இருந்த பெட்ரோல் இன்னைக்கு எவ்வளவுங்க நூறு ரூபாய்க்கு மேல ஆகி போச்சு அறு நூத்தி மூணு ரூபா அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வித்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வித்தது அறுபது ரூபாய்க்கு வித்த டீசல் இன்னைக்கு எவ்வளவு ஆயிடுச்சு தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேல ஆகி இது ஜிஎஸ்டி எவ்வளவு வரி போட்டிருக்காங்க மறைமுகமாக வியாபாரி பூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆக மத்திய அரசு ஒரு பக்கம் வரிய மறைமுகமாக ஏற்றிருக்கு ஜிஎஸ்டி மூலமாக இன்னொரு பக்கம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு குறு விவகாரங்கள் பாதிக்கின்ற வகையில் வணிகர் பாதிக்கின்ற வகையில் மின்கட்டணம் பல்வேறு உபகரணங்கள் எனக்கு விளை அப்படி இருந்து ஜிஎஸ்டியும் கூடி போச்சு வியாவாரிகள் வியாபாரம் செய்ய முடியல எல்லா பொருளும் ஜிஎஸ்டி பொருள் வந்துடுச்சு ஜிஎஸ்டி வ வரி விதிக்கிறாங்க இதனால ரெண்டு அரசாங்கம் மீது மக்கள் குவித்து போயிருக்காங்க ஆளிரத் மத்திய அரசையும் இருக்கிறாங்க மாநிலத்தை இதுக்கு சரியான கட்சி எது என்றால் திமுக தான் இது இன்றைக்கி ஒரு சிறந்த ஒரு தலைவராக ரெண்டு ஆளுங்கட்சியும் எதிர்த்து தனி மனிதனாக இன்றைக்கி குரல் கொடுக்குற தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னைக்கு குரல் கொடுக்குற ஒரு தலைவர் யார் என்ன எடப்பாடியார் என்று எல்லாருமே இன்னைக்கு ஒருமுகமாக பாராட்டுறாங்க நம்மள ஒருத்தர் பவர் நம்முடைய நிலை அவருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க இதை வந்து எப்படியாச்சும் மா மாற்றலாமான்னு சில சில ஊழ பத்திரிக்கைகளில் சில டிவியில் வந்து கருத்து கணிப்புன்ற முறையில் போடுறாங்க தேர்தலே இன்னும் அறிவிக்கலை ஆணைய இன்னும் கூட தேர்தல் ஆணையமே அமைக்கலை தேர்தல் ஆணையரே அமைக்கலை தேர்தல் ஆணையரே அமைக்காமல் அவர் நியமிக்கலை என்ன சொல்கிறீங்க என்னங்க ஆமாங்க ஆமாங்க ரெண்டு பேர் போடணும் இந்த தேர்தல் ஆணையர் நியமிக்கல அதுக்குள்ள ஒரு கருத்து கணிப்பா என்னங்க நாட்டுல இத காட்டில ஒரு எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றணும் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விவரமானவங்க வச்சு செய்வாங்க அட அதான் சார் அவங்க தேதலான ஏரே மாத்திட்டாங்க எலக்ட்ரானிக் நமக்கு வெயில் காலம் வேற தமிழ்நாட்டுக்கு வெயில் காலம் சித்திரத்துல வர வருது இப்படி பல்வேறு திருவிழா காலம் வருது இதெல்லாம் பார்க்காம தேதலான இன்னைக்கு வேணும்னே தள்ளி கொண்டுட்டே போறாங்கனால எங்கேயோ லாக் இருக்கு இல்ல என்ன நம்ம சலவன் பாப்பு எங்கேயோ தவறு இருக்கு அது அவங்களுக்கே தெரியுது ஆனால் யாருக்கு தெரியுமோ தெரியாது அவங்க தெரியல இப்படியாவது செல்லி எதாச்சும் செஞ்சலாமான்னு பார்க்குறாங்க அவ்வளோ எங்களை எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் மக்கள் தான் நெஜமானவர்கள் நான் அன்றையில எங்கள் தலைவரும் தலைவர் தான் சொன்னார் எங்கள் அம்மாவும் அது சொன்னார் எனக்கு அவங்க வழியில் கழகத்தை நான் எடப்பாடியாரன் மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் செய்வோம் மக்களை நம்புகிறோம் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எனவே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நாற்பதுலேயும் வெற்றி பெறுவோம்னா ஆணித்தரமாக சொல்லிட்டார் அப்புறம் என்ன இருக்கு விடுங்க அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தது சிஐஏ சட்டம் குடியுரிமை சட்டம் கொண்டு வரும்போது அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தது இப்போ சிஐஏ எதிர்க்குது அப்போ வந்து இரட்டை வேடம் இதே ரெண்டாயிரத்தி பத்துல இதே திமுக சிஐஏ சட்டத்தை ஆதரிச்சிருக்கு இந்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் மத்திய அரசு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வரும்போது அன்னைக்கு இதே டிஎம்கே ஆதரிச்சிருக்கு எங்க தலைவர் ஆணித்தனமாக காமிச்சார் எல்லாம் இதெல்லாம் காமிச்சார் ஆதரிச்சது அப்புறம் பேச இப்போ என்ன சொல்றாரு அப்புறம் என்ன சொன்னாங்க இதனால தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்க மாட்டாங்க அதைத்தானே நாங்களும் சொல்கிறோம் எந்த ஒரு தமிழனும் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு நாங்கள் சொன்னோம்ல எங்கள் எஸ்ஆர்பி பாலசுப்பிரமணியம் நாடாளுமன்றத்தில் இந்த சிறுபான்மை இதை பற்றி சிஏ சட்டத்தை எதிர்த்தே பேசியிருக்காரு அப்புறம் என்ன இருக்குது நாங்கள் பேசியிருக்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கோம் இவங்க அதை கூட செய்யல சரிங்க இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணி கட்சிகளையும் நான் கேட்குறேன் மக்களை ஒரு கேட்கிறேன் நீங்கள் என்னப்பா கிழிச்சீங்க இந்த அஞ்சு வருஷமா என்ன கிழிச்சீங்க நீ என்ன கிழிக்க போகிறீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லைன்றாரு முதலமைச்சர் குரல் கொடுக்குறாரு எல்லா பேரும் குரல் கொடுக்குறீங்க ஏன் நாடாளுமன்றத்தில் ஏன் அதை பேச மாட்டேன் ஆணித்தனமாக பேச மாட்டேறீங்க நமக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன்னு காவேரியை சொல்கிறாங்கண்ணா காவிரி பிரச்சனை க கர்நாடகா சொல்கிறாங்கண்ணா அதையெல்லாம் ஏன் நீங்கள் தட்டி கேட்கல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன தான் செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பாதிப்பு மீனவர்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க இலங்கை அடிக்கொருக்காக வந்து பிடிச்சிட்டு போய் போட்டு போடுறான் போட்டை போட்ட கொண்டுட்டு போயிடுறான் போட்டு கொண்டு போய் போட்டால் போட்டு கெட்டு போகுது ஜெயிலில் போட்டுறாங்க அப்புறமேல் தீர்ப்பு சொல்கிறாங்க போட்டோ எடுத்துட்டு மீனவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எங்கள் காலத்தில் அப்படி நடந்துச்சா ஒருவராட்சும் பாதிக்கப்பட்டாரா எங்கள் அம்மா காலத்துலையும் சரியா எடப்பாடியார் காலத்துலையும் இப்போ எப்படி பிடிக்கிறாங்க எப்படி இது பண்ணுறாங்க எங்கள் அம்மா காலத்தில் முல்லை பெரியார் அணையை பற்றி கேரளா பேசுச்சா காவிரி ஆற்ற காவிரி நீரை பற்றி அவங்க கர்நாடகா பேச முடிஞ்சதா அதெல்லாம் இல்லை இப்ப இவங்க ஆளுகிற திமுக வலுவில் அதனால அப்படி பேசுறாங்க வேட்பாளர்கள் அறிவிக்கிற நான் என்ன சொல்றேன் வெற்றி நம்ம என்னடா வலு இல்லாதான் பயப்படும் எப்பா நீ வாடா ஏ பக்கத்து விட்டுக்கார நீ வா நீ வா என்னைய நம்புறவங்களா வாப்பா வாங்கப்பா வாங்கப்பா நம்ம நீ என்ன சொல்ற கேட்டுக்கிறோம் வலுவருக்கும் எவனு நம்ப என் பக்கம் தில்லு வேணும்ப்பா அந்த தில்லு எங்கிட்ட இருக்கு அது இது என்ன நீங்க தேர்தல் ஆணையரே நியூக்கல அதுக்குள்ள வேட்பாளர் யாருன்னு கேட்கிறீங்க அதுக்குள்ள கூட்டணி அமைச்சிட்டாங்க வேட்பாளர் அறிவிக்க போறாங்கன்றீங்க ஏ என்ன சொல்லுங்கள் நீங்களே சொல்லிக்கிட்ட சொல்கிற கேளுங்க நீங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் கட்சி எங்கள் கட்சிக்குன்னு ஒரு இது இருக்குது எங்கள் கட்சி வந்து தலைமை வந்து எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது இன்னும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க முடிவெடுத்து எங்கள் தலைமை என்ன அறிவிக்குதோ அதுவும் எங்களுடைய குழு அமைச்சிருக்கார் எங்கள் பொதுச்செயலரை வேட்பாளர் தேர்வு குழுக்கள் ஒரு இது அமைச்சிருக்காரு அவங்க தேர்ந்தெடுத்து யார் அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் அறிவிப்பாங்க அவருக்கு என்ன சொல்கிறாங்க இது பத்தோட பத்தனோன்னு மோடிச்சு வர்றது எத்தனை தடவை தானே மா தமிழ்நாட்டுக்காரன் மாற்ற முடியுமாப்பா என்ன சொல்றீங்க ஜிஎஸ்டி குறைப்பேன் என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நான் கேட்குறேன் நம்ம பாரதபுரம் என்ன செஞ்சுருக்காரு என்னென்ன காரியங்கள் செஞ்சோம்னு சொல்ல சொல்லுங்க என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் எங்கள் ஆழத்தில் இல்லை விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கோம் சொல்ல சொல்லுங்க எதுவுமே இல்லைங்க சும்மா மோடிஜி வந்து அழகாக பேசுகிறாரு அப்பப்போ எங்கள் தலைவரை பற்றி போடுறாரு எங்கள் அம்மாவை எங்கள் தலைவர் அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் திமு பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிறார் அவங்க அவங்க சம்சார காட்டுலேயும் நூறு மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம் அவங்க அம்மா ஆயிரம் மடங்கு அதை போய் அவருக்காக சொல்ல சொல்லுங்கள் முதல்ல மோடிஜியை வந்து அண்ணாமலையோட சொல்ல சொல்லுங்கள் ஏன் ஏன் அப்படி பேசுன அப்படின்னு அவரை அவரை இது பண்ணியிருக்கோம்ல கேட்டுருக்கணும்ல கேட்டுக்கலாம்ல கேட்டாரா அதை விட்டுட்டு அவர் பேசினார்னா மக்கள் ஏற்றுக்கிருவாங்களே நம்ம சொல்லுவாங்க இல்லை எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவேன் கேப்பேன் வருதுண்ணா கேட்பாருக்கு புத்திங்கிறது பேசுவாங்க எல்லாம் தேர்தலுக்காக நம்ம பாரத பிரதமர் பேசுகிறாரு அது அவர் பேசக்கூடியதை அதிமுக தொண்டர்களோ சரி அம்மா அதிமுக வாக்களிக்கிற மக்களோ நிச்சயமாக அதை நம்பி பொதுவாகவே பாரதி ஜனதாவுக்கு இங்கே வர தளம் கிடையாதுங்க இங்கே வந்து அண்ணன் தம்பியா இங்கே இருக்க எத்தனை பேர் இஸ்லாமியர் இருக்காங்க எத்தனை பேர் கிறிஸ்தவர் இருக்காங்க இதே ஒரு கிறிஸ்தவ பகுதி கிறிஸ்தவர் அதிகமாக பகுதி இந்த பகுதியில் நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகிட்டோம் இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்து அதை எடுக்காது இது த தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா எடப்பாடியார் இந்த வந்த கட்சி எனவே நாங்கள் எங்கள் தமிழகத்துடைய நிலைப்பாடு தான் வணக்கம் தலைவா வணக்கம் வணக்கம்